Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் நம்மோடு இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் வன்முறை சம்பவமா அரசு எல்லா நடவடிக்கைகளும் எடுத்தாச்சு. தொடர்ந்து யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படின்னு சட்டப்பேரவைக்குள்ள தொ அதிமுக பேட்ஜ் அணிந்து போறது, இதெல்லாம் ஒரு எதிர்கட்சின்ற பிரதான தலைவர் செய்யக்கூடிய செயலா அப்படின்னு முதலமைச்சர் கேட்கிறார்.
அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அரசியல் செய்யாமல் அவிலா செய்யும் எதிர்கட்சின்னு கேட்டவர் தானே. ஏன்னா அவருக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
இல்லை, அரசியல் செய்யக்கூடிய விவகாரமா இது? ஒரு பெண்ணினுடைய கல்வி சார்ந்தது, மேல் படிப்புக்கு ஒரு பெண் வரக்கூடிய அந்த சூழல் சார்ந்தது, அதுல ஏன் நீங்க இப்படி பண்றீங்க?
அந்த அக்கறை இருந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சம்பவமே நடந்திருக்காது சார். இது ஒரு பெண்ணை சார்ந்தது, பெண்ணினுடைய கல்வி சார்ந்தது, வாழ்க்கையை சார்ந்ததுங்கிறதுக்காக எஃப்ஐஆர் வெளியிட்டவருக்கு மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத ஒரு கையாளாகாத தனத்தான நம்ம பார்க்குறோம். இப்போ நாம காவல்துறைக்கு யார் தலைமை, யார் ஹெட்டு காவல்துறைக்கு, யார் சார்?
முதலமைச்சர் அஸ் ஆஃப் நோ முதலமைச்சர்.
எஃப்ஐஆர் வெளியிட்டதுக்கு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை சார் எடுத்தார்? ஒரு பெண்ணை, பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, மீண்டும் பெண்கள் மத்தியில் பயமுறுத்தாதீங்க, இது கல்வி சம்மந்தப்பட்டதுன்னு சினிமா டைலாக்லாம் பேசுகிற முதல்வர் அந்த பெண்ணை திட்டமிட்டு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணுன்னா எஃப்ஐஆர் வெளியே விட்டு மொபைல் நம்பரோட வெளியே விட்டு அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தார் இது வரைக்கும்? என்ன துரும்ப கிள்ளி போட்டாங்க இவங்க? என்ன இதோட ரொம்ப கொச்சையாக பச்சையாக கேட்கலாம், நாகரிகம் கருதி தான் கேட்குறேன். என்ன துரும்ப கிள்ளி போட்டார் இவர்? அந்த எஃப்ஐஆர் வெளியிட்ட விவகாரத்தில் யார் மேலே நடவடிக்கை எடுத்தார்? சட்டமன்றத்தில் ஒரு முதல்வரே பொய் சொல்லலாங்கிற வரலாறு இவர் மூலமாக தான் தெரியுது நிறைய விஷயத்தில்.
வேற என்ன சார் போய் சொன்னாரு?
முதல்ல திமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, கைது செய்யப்பட்ட ஞானசேகர். இன்றைக்கி என்னாச்சு? அவர் திமுகவின் ஆதரவாளர், நாளைக்கு திமுகவின் முன்னாள் உறுப்பினர் இருந்தீங்களா?
அனுதாபி
இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும் உங்களுக்கு வெளியிடுறதுக்கு?
இல்ல, பெரிய வித்தியாசம் இருக்குல்ல சார்.
ஒரு ஆதரவாளர் வீட்டுக்கு ஒரு சிட்டிங் சுகாதாரத்துறை அமைச்சர் போய் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு ஆதரவாளர் இல்லை
இருக்கக்கூடாதா என்ன?
இல்லை இரு இருக்கலாம்.
இல்ல இருக்கக்கூடாதா?
அப்போ அதன் மூலமாக அவர் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அரசியல் அழுத்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் இதோட வேணால் பேச நிறுத்திக்கிறேன். குற்றச்சாட்டே வேண்டும் என்றே திட்டமிட்டு அந்த பெண்ணோட எஃப்ஐஆரை கசிய விட்டு அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கப்பெற செய்யலை அப்படிங்கிறது, யார் அந்த சார் அப்படிங்கிறது கேட்கறதுக்கான காரணம், முழு முதல் காரணம் பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு. அந்த சம்பவத்தின் போது ஒரு அலைபேசி வந்து அலைபேசியில் அவர் சார்னு ஒருத்தர்கிட்ட பேசினார் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்னது. அவசர அவசரமாக வந்து காவல்துறையில் ஆணையர் வந்து இல்லை ஏரோப்ளைன் மோடில் இருந்ததுன்னு பூசி மொழிகி மக்களை முட்டாளாக்குறாங்க.
இல்ல காவல்துறை ஆணையருக்கு அப்படி சொல்லணுங்கிற தேவை ஏதாவது இருக்குதா?
அடுத்த நாளைக்கு கட்டாயம் இருக்குது. கலெக்டரே போய் சொல்ல வச்ச கட்சி இல்லது, கலெக்டரே போய் சொல்ல வச்ச ஆட்சி இல்லது. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் விசச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு கலெக்டரே போய் சொல்ல வச்சவங்கள இவங்க. இவங்ககிட்ட என்ன ஒரு முகாந்திரம் இருக்குது? இவங்களை யார் நம்புறா?
அப்ப கலெக்டர் த தவறான தகவல் சொன்னாருங்கிறதுக்காக கமிஷனரும் அதே தகவலை
கலெக்டர் தவறான தகவல் சொன்னார்ல, கலெக்டரை பொய் சொல்ல வச்சாங்க அழுத்தம் கொடுத்து. இறப்புக்கான காரணம் கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லி க கலெக்டர் அதுக்கு முந்தின நாள் சாயங்காலம் பொய் சொல்ல வச்ச கட்சி இது.
ஏரோப்ளைன் மோடில் இருந்தால் ஒரு பன்னெண்டு நபர்களை விசாரணைக்கு கூப்பிட்டது எதை எதன் அடிப்படையில் கூப்பிட்டாங்க? அந்த இடத்தில் இருக்கக்கூடிய செல்போன் டவரில் பதிவான எண்களை வைத்து விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. பதிமூணு பேர் அதுக்கு அடுத்த நாள் எஃப்ஐஆர் பதிவு வச்சு அடுத்த நாள் கூப்பிட்டுருக்காங்க. அதில் ஞானசேகர் ஒருவர். ஏரோப்ளைன் மோடில் இருந்தால் அது எப்படி சார் செல்போன் டவரில் அது பதிஞ்சிருக்கும்? யாருக்கு அதில் சார் பூ சுற்றுறாங்க இவங்கெல்லாம்? இது வரைக்கும் என்ஐசி இது வந்து ஒரு எரன் கொடுத்து வந்து வெளிப்பட்ட ஒரு விஷயத்தில் அதில் ஒரு ஹெட்டர் கிடையாது, யார் கொடுத்தாங்கிற தகவல் கிடையாது. நான் என்ஐசிக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், முப்பத்தொன்னாந்தேதி மெயில் அனுப்பிச்சாச்சு. ஒரு வாரம் ஆச்சு, என்ஐசிலேருந்து என்ன பதில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு யார் என்ஐசிலேருந்து ஒரு கோஆர்டினேட்டர் நிர்வாகியோ அந்த நிர்வாகியை தொடர்பு கொண்டு நான் பேசியாச்சு. அவங்க இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஃபோனை கீழே வச்சாங்க. இன்னொருத்தர் தான் அதை பார்க்குறேன்னு சொல்லி அவசர அவசரமாக ஃபோனை கீழே வைக்கிறாங்க. எல்லா கட்டத்துலையும் பொய்யை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது திமுக.
இல்ல இப்போ கேக்குறாங்க, உங்களுக்கு தான் அந்த யார் அந்த சார்னு தெரிஞ்சுன்னா நீங்களே அந்த கமிட்டிகிட்ட கொடுங்க. ஓ, மூன்று நீ நீதிமன்றம் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க விசாரணைக்கு, அந்த கமிட்டிகிட்ட கொடுங்கன்னு சொல்றாரு முதல்வர். துணிச்சலா தானே சொல்றாரு.
ஒருவரிடம் பேசினான்னு சொன்னது அந்த பெண்மணி, பாதிக்கப்பட்ட பெண். விசாரணை முறையாக நடந்தால் அது யாருன்னு தெரியும். அதுக்காகத்தான் யார் அந்த சார்னு கேட்குறோம். விசாரணையை முழுவதுமாக பண்ணுங்க, ஒழுங்காக பண்ணுங்க, அரசியல் அழுத்தம் கொடுக்காதீங்க, போலீஸ்க்கு சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு. எஸ்ஐடியில் மூணு காவல் அதிகாரி விசாரித்து அந்த பெண் ஒப்புக்கொண்டால் அந்த விஷயத்தை எதுக்கு அவசர அவசரம் வந்து டிஜிபி மறுக்கணும்? டிஜிபிக்கு இதில் என்ன ரோல் இருக்குது இப்போ இங்கே? எதுக்கு எனக்கு சாயங்காலம் வந்து டிஜிபி மறுக்கணும்? எஸ்ஐடி விசாரணையில் என்ன விசாரணையினோட முடிவு என்னன்னு சொல்லி எஸ்ஐடியில் இருக்கிறவங்க சொல்ல வேண்டியதை எதுக்கு டிஜிபி வந்து சொல்கிறாரு? அவருக்கு என்ன தேவை இருக்குது? இதை விட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதை அதை பூசி முழுகிறதுக்கு வந்து என்னெல்லாமோ வந்து சட்டமன்றத்தில் கதையை பேசுறது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சிபிஐ விசாரித்த உண்மை தெரிஞ்சு சிபிஐக்கு பரிந்துரை செஞ்சதே எடப்பாடியார். அது கூட தெரியல இந்த முதலமைச்சருக்கு. இவங்க சொல்லி சிபிஐ கொடுத்தாரா இல்லை கோர்ட்டு சொல்லி கொடுத்தாரா? விசாரணை சிபிஐ கொடுங்கன்னு முதல்ல சொன்னதே எடப்பாடியார் அந்த விஷயத்துல. இன்னைக்கு கூட அண்ணா நகர் சம்பவத்தில் வந்து சிபிஐ மேல்முறையீடு வந்து வேண்டான்னு சொல்லி வாதிடுறீங்களே நாலு இடத்துல பேசுகிற எடப்பாடியார் அந்த குற்றம் புரிந்தவருக்கு சப்போர்ட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசுனது அதிமுக வட்ட செயலான்னு தெரிஞ்சோன்னு நீ கட்சியை விட்டு தூக்குனார் தைரியமா. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஞானசேகரை பற்றி இவ்வளோ ப்ரூஃப் கொடுத்ததுக்கப்புறம் கூட தூக்குற துணிச்சல் கூட இல்லையே, இந்த தைரியம் கூட இல்லையே ஒரு தலைவருக்கு.
இல்ல தூக்குற துணிச்சல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவர் தான் கட்சியிலே இல்லையே.
வேற என்ன, அதைத்தான் சொல்கிறேன். ஒரு எம்எல்ஏ பாலியல் வழக்கில் வந்து வேலைக்கு வேலை செய்ய வந்த பெண்ணு வந்து பாலியல் குற்றம் புரிஞ்சு அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்த வரலாறு இருக்குது இந்த கட்சிக்கு. யார் இருந்தால் சார் நாங்கள் கேட்கணும்னா ஒரு ஒருத்தர் கூப்பிட்டு பேரை சொல்லி கேட்கணும் இந்த கட்சியில்.
இதை தானே முதலமைச்சரும் கேட்கிறாரு.
என்ன கேட்குறாரு?
முதலமைச்சர் என்ன கேட்கிறாரு? நீங்க சார் கேட்டா உங்க கட்சிக்குள்ளே ஆயிரம் சார்.
கட்சிக்குள்ளே ஆயிரம் சார், பொள்ளாச்சி சம்பவத்தில் நான் ஆயிரம் சார் அந்த மாதிரி ஆயிரம் கேளு கேளுங்க, யார் வேண்டான்னா? ஆதாரம் இருந்தால் கொடுத்து ப்ரூவ் பண்ணுங்க, யார் வேண்டான்னா? மனைவி துணைவி இணைவின் வாழ்ந்த வரலாறுலாம் அதிமுக கிடையாது பிரதர். பேசணும்னா எவ்வளோ மலிவாக எவ்வளோ இறங்கி வேணாலும் பேசலாம். நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. கேள்வி கேட்பது எதிர்கட்சியினுடைய ஜனநாயக உரிமை.
முறையாக விசாரணை பண்ணலை அப்படின்னா ஆயிரத்தெட்டு விசாரணையில் ஓட்டை இருக்குங்கிறனால தான் ஹைகோர்ட்டே அந்த கேள்வி அவ்வளோ கேட்குது. இது எல்லாமே சரியாக நடந்துச்சுன்னா எதுக்கு எஸ்ஐடி வருது? அதாவது ஒரு பொறுப்பு, ஆங்கிலம் சொல்ல with greater power comes greater responsibility. உங்களிடம் பவர் அதிகமாக வரும்பொழுது உங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகம் அப்படின்னு. இங்கே பொறுப்புணர்வு மாதிரி பேசலையே, தட்டி கழிச்சிட்டு எல்லாம் நல்லா இருக்குது எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஏட்டு சொரக்கை கறிக்கு உதவாத மாதிரி இவர் துண்டு சீட்டில் எல்லாம் சிறப்பு எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொன்னால் அதையே படித்து படித்து நம்பிட்டு இருக்கிறதுக்கு மக்கள் நம்புறாங்களா என்ன? ஒரு அடிப்படை உதாரணம் சொல்லட்டுமா? இந்த ஆட்சி மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, இந்த முதல்வர் நம்பிக்கை இல்லைங்கிறதுக்கு ஒரு அடிப்படை உதாரணம் சொல்லட்டுமா? டங்ஸ்டன் எக்காரணத்து கொண்டு நான் முதல்வராக இருக்கும் வரைக்கும் வராதுன்னு இவர் தானே பேசினார் சட்டமன்றத்தில்.
ஆமா,
அப்புறம் ஏன் சார் பதிமூணு கிலோமீட்டருக்கு மக்கள் திரண்டு போராடுறாங்க? இவ்வளோ அவ்வளோ பெரிய ஆளுமை இவர் மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்ததுன்னா எதுக்கு சார் மக்கள் ரோட்டுக்கு வராங்க? இதுலேயும் உங்களுக்கு தெரிய வேண்டாம் மக்கள்கிட்ட இவருக்கு எவ்வளோ மவுஸ் இருக்குது, இவருக்கு இவர் சொல்கிற வார்த்தைக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது மக்கள்கிட்ட இருக்குன்னு தெரிய வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு சார் இப்படியே எல்லாம் நல்லா இருக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு பூனை கண் மூடிக்கொண்டால் பூலோகம் இரண்டது போல்.
இல்ல அரிட்டாப்பட்டி நரசிங்கப்பட்டியில உள்ள மக்கள் தொடர்ந்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் கேட்ட அடிப்படை கேள்வி, நான் முதல்வராக இருக்கும் வரை அது வராதுன்னு சட்டமன்றத்தில் வீரவசனம் பேசினது இவர் தானே.
அப்போ ஒருவேளை முதலமைச்சர் மேல நம்பிக்கை இல்லாதனாலதான் மக்கள்.
அதை நம்பியிருந்தா இல்லை அதே தானே, வேற என்ன? அப்போ நம்பிக்கை இருந்ததுன்னா வந்திருக்க மாட்டாங்களே ரோட்டில். இதான் சார் அடிப்படை. எதுக்கு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் அஇஅதிமுக வேணும், அஇஅதிமுக தான் வேணும். குரல் கொடுக்கணும்.
ஆனா ஒன்றிய
அதிமுக அதிமுக ஏன் குரல் கொடுக்கவில்லை? அதிமுக குரல் கொடுக்கணும். எந்த விஷயத்தை பேசினாலும்
ஆனா பாஜக அரசுக்கு எதிராக, மத்தியில் இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக போராடுறதுக்கு தானே அவங்க களத்துக்கு வந்திருக்காங்க. இந்த திமுக அரசுக்கு எதிராக போராடுறதுக்கு வரலையா?
யாரு இதே தான் நாங்களும் சொல்கிறோம். திமுக மாநில கட்சி, மாநில நலன் எதுவுமே பேசாமல் மத்திய அரசுக்கு எதிராக எதிராக பேசி என்ன என்ன நடக்குது தமிழ்நாட்டுக்கு, என்ன நலன் நடக்குது இவ்வளோ பேசுகிற திமுக இது வரைக்கும் மேகதாது அணை கட்டுவேன்னு சொன்ன கர்நாடகா காங்கிரஸ் எதிர்த்து ஒரு அறிக்கை இல்லையே.
மாநில அரசினுடைய உரிமையை பாதுகாத்து வச்சிருக்கணும்னு சொல்லணும்
எங்கே மேகதாது அணைக்கு நிலைப்பாடு என்ன? என்ன அறிக்கை எங்கே இருக்கு? திமுக தலைவராக ஒரு மாநில முதல்வராக மு க ஸ்டாலின் அறிக்கை எங்கே இருக்கு? மேகதாதுக்கு ஒரு கண்டனம் இருக்கா? முல்லை பெரியார் அணைக்கு இது வரைக்கும் உங்களால் போய் ஒரு ஆய்வு பண்ண முடியலையே பேபி டேமில். இப்போ கேரளா போகும்போது கூட கேட்டோமே, மலையாளத்தில் பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அதுக்கப்புறம் இன்ஜினியர் பேச்சுவார்த்தை நடந்தது, அனுமதி கொடுத்தாருன்னு தகவல் மட்டும் தான் வந்து. அதுக்கப்புறம் மேற்படி ஒரு விஷயம் நடக்கலையே. எல்லாமே வெத்து விளம்பரம், கண் துடைப்பு நாடகம், மக்களை ஏமாத்துற வேலையாக மட்டும்தானே இருக்கு. வேற என்ன உருப்படியாக ஒரு களத்தில் இந்த இடத்துல இது சாதனைன்னு சொல்றதுல என்ன இருக்கு?
சார். அதிமுக திமுக அப்படி வைக்கும் போது மாநில உரிமைகளை பாதுகாக்கிறதுல அதிமுகவோடு நாங்கள் தான் முந்தி நிக்கிறோம். அதிமுக நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்துச்சு.
நான் நான் என்ன சொல்றேன், ஒரு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்குறேன்.
அவங்க சொல்றாங்க நீட் விவகாரமா இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலா இருக்கட்டும்.
நான் கேட்குறேன், திரும்பவும் கேட்குறேன், ஆதாரம் கொடுங்க. காவிரி மேலாண்மை ஆணையம் அமைய பெற்றது யாரால்?
ஜெயலலிதா அவர்களுடைய
ஆதாரம் கொடுத்தாச்சா? நான் வேளாண் பாதுகாப்பு மண்டலம் என்று அமைய பெற்றது யாரால்?
எடப்பாடி பழனிசாமி காலத்துல,
ஏழரை சதவீத உள் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது யாரால்?
அவருடைய காலத்துல தான்.
நாங்கள் இருக்கிற வரைக்கும் மேகதாது அன்னைக்கு ஒரு வரவு அறிக்கை கொடுத்ததற்கு கண்டனம் தெரிவித்து கண்டன அறிக்கை கொடுத்தது யார்? எடப்பாடியார். மார்க்கண்டேய நதிக்கு வரைவு திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்து அதுக்கு நில கையகப்படுத்துறதுக்கு காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தது யார்? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்தது யார்? ஒன்றரை லட்சம் தொப்புள் கொடி உறவுகளை கொள்வதற்கு இராணுவ தலைவர்கள் கொடுக்கும்போது கூட்டணியில் இருந்தது யார்? நீட் வரும்போது இருந்தது யார்? இரண்டாயிரத்தி மூன்று என்ஆர்சிசிஏ சட்ட திருத்தங்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சரி மக்களவை சரி வாக்கு செலுத்தியது யார்? திமுக தானே. என்ன சார் உரிமையை பற்றி பேசுகிறாங்க? ஒரு ஆதாரம் கிடையாது இவங்க உரிமையை காத்தாங்க காப்பாத்துனாங்கன்னு ஒரு ஆதாரம் கிடையாது சார். இன்னும் கூசாமல் பொய் சொல்லியிருந்தாங்க. உண்மையை பேசுறதுக்கு மக்கள்கிட்ட என்னைக்கோ ஒரு இடத்துல ஒரு விவாதத்தை, ஒரு பொது இடத்துல வந்து விவாதத்துக்கு வர சொல்லுங்க சார், பார்க்கலாம். பொய்யை வந்து மார்க்கண்டேய நதி அப்படிங்கிறதுக்கு வந்து முந்நூற்றி முப்பது ஏக்கரா கட்டலாம், தடுப்பணை கட்டிட்டாங்க. அதிமுக வேடிக்கை பார்த்துன்னு அதிமுக மேலே குற்றச்சாட்டு வச்சிங்கல்ல, ஆனால் அதுக்கு முந்நூற்றி முப்பது ஏக்கரா வந்து ஃபாரஸ்ட் லேண்டை வந்து கையகப்படுத்துறது கையெழுத்து போடுறது ஜெயராம் ரமேஷ். கூட்டணி வந்து திமுக வாயை மூட்டு இருந்தாங்க. காளையை வந்து விலங்கு பட்டியலை மாற்றி விட்டது. மாற்றினாங்கல்ல, ஜல்லிக்கட்டு தடை அதனால தானே வந்துச்சு. என்ன உரிமை சார் காப்பாத்துனாங்க இவங்க?
இல்ல டங்
ஒரு ஒரு விஷயம் சொல்லுங்க சார், ஒரு ஒரு விஷயம் திமுக மாநில உரிமை இதுதான் திமுக காப்பாற்றி தமிழக மாநில உரிமைன்னு ஒரு விஷயம் சொல்லுங்க சார்.
இல்ல ஒரு குற்றச்சாட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். டங்ஸ்டன் தொடர்பாக அந்த பகுதியில் ஆய்வு நடத்தணும் அப்படின்னு அரிட்டாப்பட்டி, மதுரை அந்த பகுதிகளெல்லாம் வரும்போது அதற்கு அனுமதி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான் அன்று முதலமைச்சராக இருந்து.
பிப்ரவரி மாதம் ஒப்பந்த புள்ளி வெளியிட்டு நவம்பர் மாதம் ஒப்பந்த புள்ளி முடிஞ்சு அந்த நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குற வரைக்கும் பத்து மாதங்காலம் என்னையா பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி தான் கேட்டார். கதிராமங்கலத்தில் எப்படி மீத்தேன் ஹைட்ரோகார்பன் போன்ற மகத்தான திட்டத்தை நான் கொண்டு வந்தேன்னு சொல்லாதீங்க, திமுக கொண்டு வந்தேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி டிஆர் பாலு வாக்கு மூலமே இருக்குது. அது பிரச்சனையாக வெடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஆய்வுக்கு தான் கொடுத்தோம்னு வாய்க்குசாம சொன்னாங்களே. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆய்வுக்கு தான் கொடுத்தாருன்னா அதில் என்ன பெரிய மாற்றம் வந்துருச்சு? அதுவும் வடிகட்டின போய் சார். இவங்களோட குறிப்பில் இருக்குது. எந்த குறிப்பில்? கனிம வள குறிப்பு துரைமுருகன் தாக்கல் செய்ததில் டங்ஷன் மதுரையில் இருக்குங்கிற குறிப்பில் இருக்குது சார். அது அதில் போய் என்னத்தை போய் ஆய்வு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இருபது புள்ளி எட்டு ஆறு சதுர கிலோமீட்டருக்கு டங்ஷன் சுரங்கம் அமைய பெற வேண்டும், இதை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து? இருபத்தி நாலு பிளாக்காக கொடுக்குறோன்னு மத்திய அரசு எழுதி கேட்டதுக்கு அதில் ஒன்று புள்ளி எட்டு ஆறு ஏக்கர் மட்டும் ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் அப்படிங்கிறது மட்டும் பதில் அனுப்பிச்சிருக்கீங்க. பதில் அனுப்பிச்சிருக்கீங்க. டங்ஸ்டன் விவகாரத்துக்கு ஒரு எதிர்ப்பு, ஆமாம், ஒன்று புள்ளி எட்டு ஆறு ஏக்கரா மட்டும்தான் ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்க.
ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும்தான்.
ப்ரொடெக்டட் ஜோன் என்னமோன்னு சொல்லி ஒரே ஒரு எப்போ இருபது புள்ளி எட்டு ஆறு சதுர கிலோமீட்டரில் ஒன்று புள்ளி எட்டு ஆறுக்கு மட்டும் பதில் அமிச்சிங்க. முதல்ல எங்கிட்ட லேண்ட் ரெக்கார்டு இல்லைன்னு போய் போய் சொல்லி பதில் அமிச்சிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில். இப்போ லேண்ட் ரெக்கார்டு எடுத்துகிட்டு ஒன்று புள்ளி எட்டு ஆறு மட்டும் ப்ரொடெக்ட் ஈக்கலாஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியான்னு அமைச்சிருக்கீங்க. இருபது புள்ளி எட்டு ஆறு சதுர கிலோமீட்டரில் எந்த இடத்துலையுமே இது வேண்டாம், இதை நிறுத்துங்க, இதை தடை செய்யுங்கன்னு ஒரு குறிப்பு கிடையாது. மத்திய அரசு இருந்த லெட்டர் காப்பி கண்ணில் காட்டல. என்ன கேட்டீங்க, என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னு? இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்குன்னு கிடைக்காது. ஆதாரம் கொடுத்தாங்களா?
ஆனா நாடாளுமன்றத்துல போய் மேலவை உறுப்பினர் தம்பிதுரை அமெண்ட்மெண்ட் பில் வரும்போது
எங்கே பேசுங்க. அமெண்ட்மெண்ட்டுங்கிறது என்ன சார்? அதுவும் திரும்ப அது எவ்வளோ வடிகட்டம் போய் அமெண்ட்மெண்ட்டுன்னு வந்தது என்ன அமெண்ட்மெண்ட் வந்தது?
சுரங்கம் தொடர்பாக இந்த மாதிரி எக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியா சம்பந்தமா, புராதன ஏரியா சம்பந்தமான இடத்துல பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அதாவது இல்லை, அப்படியே கிடையாது, அதே கிடையாது. அந்த அமெண்ட்மெண்ட் அதுக்கான இதே கிடையாது. அது வடிகட்டின பொய். இது போன்ற மினரல்ஸ், கனிம வளங்களை ஒருவர் எடுக்கக்கூடிய உரிமையை ந நடைமுறை வந்து இன்னும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக மாற்றணும். அதனால் அதில் ஏல முறையை கொண்டு வரணும். வெளிப்படைத்தன்மை வேண்டும். இன்னாருக்கு இந்த உரிமை போகிறது அப்படிங்கிற வெளிப்படைத்தன்மை வேண்டும். எப்படி வந்து டூ ஜியில் வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்னு சொல்லி விதியை மாற்றி நஷ்டம் ஏற்படுத்தினாங்களோ அரசாங்கத்திற்கு, எப்படி காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் பல விதிமீறல்கள் நடந்ததோ, நிலக்கரி ஊழல்னு ஒரு பெரிய ஊழல் இருக்குது தெரியுமா சார்? ஆயிரம் கோடி மன்மோகன் சிங் தலைமையிலே ஒரு கத்தி தொங்குச்சப்பு. அந்த மாதிரி கனிம வளங்கள் யார் அதை எடுக்கிறாங்க, ஏல எடுக்கிறாங்க, என்ன நடவடிக்கை, என்ன பின்பற்றப்பட்டது, என்ன முறை பின்பற்றப்பட்டது, வெளிப்படைத்தன்மை இல்லை. இந்த வெளிப்படைத்தன்மையோடு ஏலம் விடும் முறையை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொன்ன அமெண்ட்மெண்ட். அதற்கு தான் மரியாதைக்குரிய தம்பிதுரை அவர்கள் எந்திரிச்சு பேசுறாரு, இந்த வெளிப்படைத்தன்மை ஏல முறை மூலமாக வருவதற்கு எங்கள் ஆதரவுன்னார்.
இல்ல அப்படி இல்லையே. இன்னைக்கு தங்கம் தென்னரசு வித்தியாசமா பேசியிருக்காரு சட்டப்பேரவையில.
திமுக எங்க சார் போய் எங்க சார் உண்மையை பேசியிருக்காங்க?
நீங்க அமெண்ட்மெண்ட்ல வெளிப்படையான ஏலத்திற்கு மட்டும் அப்படின்னு சொல்லாம அந்த நிலக்கரி சுரங்கத்துல இருக்கக்கூடிய சில பர்டிகுலர்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்னு குறிப்பிட்டு
முதல்ல ஆ நான் அப்போ ஒன்று கேட்குறேன், minor minerals, major minerals, critical minerals எல்லாம் தான் போடுவாங்க. ஏலத்து எல்லாமே ஏலத்துக்கு உட்பட்டது. எல் எந்தெந்த கனிம வளங்கள் ஏலத்துக்கு உட்பட்டதுன்னு எல்லாமே போடுவாங்க. எல்லா அமெண்ட்மெண்ட்லேயும் அதான் வரும். கனிம வளத்துறையோட அமெண்ட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா அமெண்ட்மெண்ட்லையும் இந்த இது மூன்று இடம்பெறும். இந்த மூன்றுக்கு கீழ் வருகின்ற எல்லாமே இடம்பெறும். நான் கேட்குறேன் இன்னொரு அடிப்படை கேள்வி, தங்கம் தென்னரசில் அவர் தலைவரே போய் தானே சொல்லுவார், முதலமைச்சரே சட்டமன்றத்தில் போய் சொல்லும்போது இவர் போய் சொல்லணும்னு பெரிய வித்தியாசம் இல்லையே. அதில் எங்கேயாச்சும் மதுரையில் டங்ஸ்டன் கனிமம் சுரங்குவதற்கு அமெண்ட்மெண்ட்னு வந்திருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் வடிகட்டின போய் சார், வடிகட்டின போய் நான் என்ன பண்ணுவேன், அதான் அது இன்னொன்று இருக்குது, பாயிண்ட் நம்பர் லெவன் டூவில் இருக்குது. ஏலம் முடிந்ததுக்கப்புறம் இதற்குரிய லைசன்ஸை தரக்கூடிய பொறுப்பு மாநில அரசிடம் இருக்குன்னு இருக்குது அந்த அமெண்ட்மெண்ட்டில். அமெண்ட்மெண்ட்டு லெவன் பாயிண்ட் டூ மாநில அரசுக்கு அந்த லைசன்ஸ் கொடுக்குற அதிகாரம் இருக்குது. ஆனால் அதில் எங்கேயுமே மத்திய அரசு வந்து இந்த ஏல விதிமுறை மாநில அரசு லைசன்ஸ் தராது என்று நிலைப்பாடு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லைன்னு கூட கிடையாது.
மாநில அரசு அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்கிறது கூட கிடையாது. வடிகட்டின போய் அத்தனையும். ஏன் தெரியுமா? இந்த கனிம மூலமாக ஒரு விஞ்ஞான ஊழலை பார்த்துருக்குறாங்க. எழுதி கேட்டது ரெண்டு கனிமத்துக்கு, ஒன்று டங்ஸ்டன், இன்னொன்று மாலிப்டினம். மாலிப்டினம்ங்கிறது கிருஷ்ணகிரியில் இருக்குது. அது ஏன் சார் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு மட்டும் நீங்கள் தீர்மானம் போடுறீங்க, மாலிப்டினத்துக்கு ஏன் சார் போடல? அப்போ நாளைக்கு கிருஷ்ணகிரியில் மாலிப்டினம்க்கு ஏலம் விடுறாங்கன்னா சரி தலையாட்டுவீங்களா? மாலிப்டினம் அது தொடர்புடைய ஹைட்ரஜன், அது தொடர்புடைய நிறுவனத்துக்கு போய் அமெரிக்காவில் போய் தீர்மானம் இது புரிந்துணர்வு ஒப்பந்தம் நானூறு கோடி முதலீடு செங்கல்பட்டுன்னு போடுறீங்க. அந்த நிறுவனம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரம் கோடி முதலீடு பண்ணி பெங்களூரில் ஆரம்பிச்சாச்சு. பெங்களூர் ரெண்டாயிரம் கோடி முதலீடுல ஆரம்பிச்ச நிறுவனத்தை அமெரிக்காவில் போய் நானூறு கோடிக்கு போடுறீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம். அப்போ இதே கேள்வி வருமா வராதா? முதலீடு ஈர்க்க போனீங்களா, முதலீடு பண்ண போனீங்களான்னு. அப்போ புள்ளிகள்லாம் நினச்சி பார்த்தா நீங்கள் தெளிவாக நீங்கள் உங்கள் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வியாபார நோக்கம் எப்படி இருக்குது, அதை வியாபாரத்தை எப்படியா மாற்றலாங்கிற வரைக்கும் வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ கையும் களவுமாக மாட்டினோடனே முடிச்சுட்டு நிற்கிறீங்க. என்னெல்லாம் கட்டுக்கதையை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியும், அதெல்லாம் நீங்கள் வல்லவர்களாச்சு இல்லை, உண்மையை பேச மாட்டீங்கல்ல திமுகலாம். என்னெல்லாம் கட்டுக்கதையை பேசி மக்களை ஏமாற்ற முடியுமோ ஏமாத்துறீங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் டங்ஸ்டன் மதுரை சுரங்கத்திற்கான அமெண்ட்மெண்ட் அதை எடுக்கக்கூடிய உரிமை மாநில அரசுக்கு தான் இருக்குது, இல்லை மத்திய அரசுக்கு தான் இருக்குது, மாநில அரசுக்கு இல்லைன்னு இருக்கா? அதில் அந்த மாதிரி தான் வார்த்தை இருக்கா? இல்லை அதில் மதுரையில் டங்ஸ்டன் பற்றி ஏதோ குறிப்பு இருக்கா அந்த அமெண்ட்மெண்ட்டில்?
ஆனா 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 இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கே ஓவராலா திமுக நாங்க எதிர்ப்பு தான் தெரிவிச்சோம்.
ஏன்னா கொள்ளையடிக்க முடியாது இல்லை, இல்லைன்னா டூ ஜியில் எப்படி கொள்ளையடிச்சிருக்க முடியும்? இல்லைன்னா அதே நிலக்கரியில் எப்படி கொள்ளையடிச்சிருக்க முடியும்? வெளிப்படைத்தன்மை வரக்கூடாது இல்லை, யார் ஏலம் எடுக்கிறான்னு தெரியக்கூடாது இல்லை மக்களுக்கு, இல்லையா? என்ன தொகைக்கு ஏலம் எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன உண்மையான நிலவரம் என்ன, அது அரசாங்கத்துக்கு வருமானமாக வருமானம் இல்லையான்னு தெரியக்கூடாது இல்லை. குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உடனே சுரங்கத்தோட லைசன்ஸ் எடுத்துடணும், இல்லை வேறு யாரோ வெளிநாட்டில் ஒரு ஆளை வச்சு எடுத்துடணும். அவர் சன் டிவியில் கே டிவின்னு எதுக்கோ ஒன்றுக்கு வந்து இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடின்னு கொடுப்பாரு, வாங்கிக்கணும். இதிலெல்லாம் கைதேர்ந்தவர்கள் தானே இவங்கெல்லாம். வெளிப்படைத்தன்மை வரணும், அப்புறம் எங்கேயும் ஒத்துக்குவாங்க? எப்படி ஒத்துக்குவாங்க? வெளிப்படைத்தன்மையாக ஏலம் விடுவதற்கு ஒப்புக்கொள்கிறோங்கிற அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு சரின்னு சொல்லி ஆதரவு கொடுத்தோம் நாங்கள். அதில் எங்கே மதுரை டங்ஷன் பற்றி எங்கே இருக்குது? நான் உங்களுக்கு அதை காமிக்கணும்னு நினச்சி அதை எடுத்து வச்சிருந்தேன் நான். அதை
ஆளுநர் விவகாரத்துல ஆளுநர் தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஆளுநரை திட்டமிட்டே வெளியேற்றி இருக்கிறார்கள் இந்த அரசு அப்படின்னு ஆளுநருக்கு சப்போர்ட்டா பேச வந்துட்டாங்க. இவரும் தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக இருக்கிறாரா அப்படின்னு.
அதை பற்றிலாம் ஒன்றும் பேச்சே இங்கே இடம் இல்லை. இன்னைக்கு கூட வந்து காலைல ஒரு தமிழ் தாய் வாழ்த்து புறக்கணித்து தவறு இல்லைன்னு எடப்பாடியார் சொன்னோன்னு சொல்லி புதிய தலைமுறை நோட் போட்டு ஒரு லோகோ வெளியிட்டாங்க டிஎம்கே ஐடி விங்கில். அது புதிய தலைமுறை மறுப்பு தெரிவிச்சுது. கூட்டு பேசினேன் புதிய தலைமுறைகிட்ட, இது மாதிரி அவர் சொல்லலைன்னா ஆமாம் சார் தவறு தான், நாங்கள் மறுப்பு தெரிவிக்கிறோம்னு உடனே ஃபேக் நியூஸ்ன்னு போட்டாங்க. பொய்யை புரட்டு தான் சார், அது அதை விட்டால் வேறு எதுவுமே இல்லை.
ஆனா ஆனா ஆளுநருக்கு ஆதரவாக பேசினது உண்மையா இல்லையா?
எங்கே யாருக்கு ஆதரவா எங்கே பேசினார்? ஆர்டருங்கிற சப்ஜெக்ட்லேயே இல்லை பிரதர்.
ஆளுநரை திட்டமிட்டு ஆளுநரை திட்டமிட்டு
நீங்கள் முறையாக முறையாக விசாரணை முறையாக விசாரணை நடத்துங்க, யார் அந்த சாருங்கிறதுக்கு பதில் சொல்லுங்கிறது தான் நோக்கமே, அதுக்கு தான்.
இந்த பேட்டி கொடுத்தாரா இல்லையா?
இது நான் அதாவது
ஆளுநரை திட்டமிட்டு வெளியேற்றி இருக்கிறார்கள் இந்த அரசு
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அது வந்து ஆளுநரும் திமுகவும் திட்டமிட்டு இந்த நாடகம் நடந்துச்சா நீ கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நான் பதில் சொல்லியிருப்பேன். நான் எப்போல்லாம் திமுகவுக்கு பஞ்சாயத்தை எப்போல்லாம் நல்லா வசமாக மாட்டிக்கிறாங்களோ அப்போ ஆபத் பாந்தவனும் வந்து காப்பாற்றுற ஒரே ஆள் இந்த ஆளுநர் தான். ஆளுநர் உரை வாசிக்கும் பொழுதே ஆளுநருக்கு எதிராக வேண்டுமென்றே காங்கிரஸையும் இன்னொரு மதிமுக ரெண்டு பேரையும் வந்து குற்றம் சாட்ட வச்சு அண்ணா நகர் வேந்தர் நீங்கள் தான் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு காரணம்னு சொல்லி ஆளுநர் பேச ஆரம்பிக்கும் போதே அதை பேச ஆரம்பித்து நீங்கள் வந்து வழக்கமான ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிங்க. ஆளுநர் வந்து நீ வந்து பாடலை, நேஷனல் ஆந்தம் பாடலைன்னு வெளியே போகிற ரெண்டு பேருமே பக்கா பிளானிங்கோட நாடகம் பண்ணுறீங்க, நாடகம் நடத்துறீங்க. இப்போ எல்லாம் ஒரே நாளில் எல்லாம் நேதி ஃபுல் விவாதம் தான். ஆளுநர் சொன்னது சரியா தப்பா ரெண்டு நாள் ஏதோ ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாடு தழுவிய ஒரு போராட்டம் யார் அந்த சார்னு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இன்னொரு ஹெல்த் கேர் ஒர்க்கர் ஒருத்தங்க ஹாஸ்பிட்டலில் நர்ஸுன்னு நினைக்கிறேன், நர்ஸு ஒருத்தவங்க வந்து விஷம் குடித்தாங்க. அதுக்கு காரணம் வந்து ரகுபதி, அமைச்சர் ரகுபதி ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒருத்தருங்கிறது ஒரு நியூஸ். அதை ஆதாரத்தோடு இங்கே எடப்பாடியை காமிச்சார், கட்சி ஆஃபீஸில் காமிச்சார், ரகுபதியோட அவர் நின்று எடுத்த ஃபோட்டோவை காமிச்சார். அதுக்கு அடுத்தது இப்போ சென்னையில் ஒரு நாற்பது பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ண ஒருத்தன், அவனோட அலுவலகத்தில் வேலை செஞ்ச ஒரு ஆள், கேட்டால் நாம் தமிழர் கட்சி நாங்கள். ஆனால் அதுக்கும் திமுக அமைச்சர் ஒருத்தருக்கும் தொடர்பு இருக்குங்கிற தகவல் கூட வந்துச்சு. அவர் வந்து திமுக அமைச்சரோட தூரத்து உறவினர், அவர் இருக்கிற பில்டிங்கே ஒரு திமுக அமைச்சரை சேர்ந்தார்னு ஒரு தகவல் வந்துச்சு. எதெல்லாம் மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய, சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமோ, அதிகார வர்க்கத்தினால வந்து அநீதி இழைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீதி கேட்டு போராட வேண்டிய விஷயத்துக்கெல்லாம் மடை மாற்றி முடிச்சாச்சு. ரெண்டு நாள் மடை மாத்துறதுல இவங்க வந்து பெரிய ஆளுகளாச்சு.
இல்ல, ஓ அதிமுகல ஏதோ ஒரு நிர்வாகி அண்ணா நகர்ல நடந்த அந்த பாலியல் குற்றம், ஆஹ் அது சம்பந்தமா ஏதோ தொடர்புல இருக்கா அந்த குற்றவாளியோட நேர்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கிறாங்க. அதே மாதிரி தானே ஒரு கட்சியில இருக்கிறவங்க ஏதோ பொதுக்கூட்டங்கள்ல ஏதோ ஏதோ நபர்களோட சந்திப்பாங்க, உடனே அது முழுமையா தொடர்பு, அப்ப அதிமுக தொடர்பு இருக்கு, அந்த தலைமையோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட முடியுமா?
அப்புறம் ஏன் சார் நைட் அவசர அவசரமாக அவரோட சமூக வலைத்தள கணக்கில் முட முடக்குறீங்க, ஏரியாவில் ஒட்டின போஸ்டெல்லாம் கிழிக்கிறீங்க, என்ன தேவை இருக்குது? அவர் ஆதரவாளர் தானே, விட்டு போக வேண்டியதானே? ஏன் ஆதாரத்தை அளிக்கிறீங்க? ஏன் வேகமாக ஆதாரத்தை அளிக்கிறீங்க? சைதாப்பேட்டை கிழக்கு மாணவரணி துணை அமைப்பாளர், அந்த பதவி டைட்டில் கீழே அவரோட பேரை போட்டு நோஸ் போ போஸ்டர் அடித்து நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்? யார் வேணாலும் வந்து திமுக ஒரு பதவியை வச்சுட்டு போஸ்டர் அடித்து ஒட்டிக்கலாமா? அந்தளவுக்கு கேவலமான கட்சி என்ன திமுக? யார் யாருக்கு என்ன பதவியும் தெரியாத கட்சி என்ன திமுக? நாளைக்கு கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் வந்து நான் தான் துணை அமைப்பாளர், நான் தான் அமைப்பு செயலாளர் கூட போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டா திமுக வாய் மூடிட்டு பேசாமல் பார்த்துட்டே இருக்குமா? அந்த அடிப்படை கூட தெரியாத கட்சி என்னது? சொல்லுங்கள் சார், பதில் இருந்தால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். யார் வேணால் என்ன பதவி வேணால் வச்சு போஸ்ட் அடிச்சுக்கலாமா? போஸ்ட் அடித்து செவருக்குள்ளே ஓடிக்கலாம் இல்லை? அப்படி பதவியே இல்லாத ஆளுக்கு தான் அமைச்சர் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டு போவார். அவருக்கு தான் வட்ட செயலாளர் போய் பஞ்சாயத்துக்கு நிற்பார். அவருக்கு ஏதோ ஒன்றுன்னா வட்ட செயலாளர் போய் பஞ்சாயத்துக்கு நிற்பார். இதெல்லாம் வேறு எந்த கட்சியிலையும் நடக்காது. கட்சியில் ஆதரவாளர்னா ஆதரவாளர்னு போயிட்டே இருப்பாங்க.
சரி சார், அடுத்தடுத்த நிலைக்கு அந்த வழக்குகள் போயாச்சு, விசாரணை மத்திய மகளிர் ஆணையம்லாம் வந்து,
வழக்கு எங்கேயும் போல பிரதர். அடுத்தடுத்த கட்டத்தை விசாரணை எங்கேயும் இப்போதான் விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்குலாம் எங்கேயுமே போகல, அப்படியே தான் நிற்கிது.
ஆனா அரசு
நான் ஒரு அடிப்படை கேள்வி கேட்குறேன்.
கமிஷனரே வந்து ஃப்ளைட் மோடில் இருக்குன்னு சொல்லி அடித்து வீசி ஒருத்தர் தான் குற்றம் பண்ணாருங்கிற வரைக்கும் பூசி முழுகிற வரைக்கும் வேலையை பார்த்துட்டு கமிஷனருக்கு கீழே இருக்கிற மூணு பேரும் இதே முதலமைச்சர் கட்டுப்பாடு கீழே தான் வரப்போகிறாங்க. அவங்களுக்கு விசாரணைக்கு என்ன சார் சுதந்திரம் இருக்க போகுது? கலெக்டரே போய் சொல்ல வச்ச கட்சி சார் இது. கலெக்டரே போய் சொல்ல வச்சவங்க இவங்க. அவங்களுக்கு அந்த மூணு எஸ்ஐடி, அது ஜூனியர் ரேங்கில் இருக்கிற மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருவாங்க விசாரணை பண்ணுறதுக்கு?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, துணைவேந்தர் இருந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காது. துணைவேந்தரை நியமிக்கிற வேலையை ஆளுநர் சரியாக செய்யவில்லை, அதனால.
இந்த இந்த ஒரு பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன் சார். ஆனால் இது இது நான் ஒத்து இதே வேகத்தில் போய் துணைவேந்தர் இருந்தால் இது நடந்திருக்காது இல்லை. அப்போ அந்த கல்லூரி வளாகத்துக்கு வெளியில் கற்பழிக்கப்படுகின்ற பெண்கள் ஒரு முறையான ஆளுமை மிக்க ஒரு முதல்வர், போலீஸ்க்கு அதிகாரி தலைவராக இருக்கிற ஒருத்தர் இருந்தால் நடந்திருக்காது. அப்போ அதுக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் விலகிறாருன்னு கேளுங்க சார். துணைவேந்தர் இருந்தால் இந்த விஷயம் நடந்திருக்காதுன்னு திமுக சொல்லுச்சுன்னா, அந்த செவுற்றுக்கு வெளியில் பொது வெளியில் பொது இடங்களில் நடக்கக்கூடிய ஆயிரம் பாலியல் வன்கொடுமையில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஒரு முறையான ஆளுமை மிக்க காவல்துறைக்கு ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருந்திருந்தாருன்னா அது நடந்திருக்காது. அவர் ஆளுமை மிக்க முதல்வராக இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அது நடக்குதுன்னு பதவி விலகு வர எதுக்கு வாங்கலாம்னு கேட்டுவாங்க. ஒரு உலகம் போற்றக்கூடிய, இந்தியாவிலேயே போற்றக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு அது உள்ளேயே ஒரு மாணவிக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அது முறையாக நியாயம் கிடைக்கப்பெறுவதற்கு விசாரணை செய்யுங்கன்னு சொல்லி யார் அந்த சார்னு கேட்கறது கூட ஒரு மலிவு அரசியல் அப்படின்னா வேற என்ன சார் இருக்க முடியும்?
நன்றி சார்.
நன்றி.